Thank you.

என் மாணவ மனைகளே இந்த மாதிரி பண்ணிட்டீங்களேடா இந்த அவமானத்தை எப்படி நான் சகிப்பேன் ஐயோ நான் நீ என்ன செய்வேன் இந்த கலகத்தை எப்படி போக்குவேன் எப்படி போக்குவேன் சாரி சார் எவரோ தெரியாம எழுதிட்டா சார் மன்னிச்சிருங்க சார் எனக்கு எல்லாம் தெரியும் திருத்தவே முடியாது பொறுமையோடு சகித்துக் கொள்ள வேண்டும் மாணவர்களே இந்த மணியான மாணவனை பாருங்கள் இவரை கண்டு திருந்துங்கள் வாழ்ந்தால் இவரை போல் வாழ வேண்டும் உயர்ந்தால் இவரை போல் உயர வேண்டும் இவன் உங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டி என் பெயர் ராஜேந்திரன் நல்ல பெயர் அழகான பெயர் போய் உட்கார்

திடீர்னு சாதாரமா வெளிய வந்து பார்த்தேன் வந்து பார்த்தா ரோட்ல நூறு மைல் ஸ்பீட்ல ஒரு பக்கமா லாரி வந்துட்டு இருக்குது இன்னொரு குழந்தை வந்துட்டு இருக்கு அதுவும் வருது இதுவும் வருது எனக்கு என்ன பண்றதுனே புரியல அப்படியே உடம்புக்கு மாதிரி ஆயிருச்சுங்க கடைசியா துணிஞ்சு உயிரை கொடுத்து காப்பாத்தாண்டி பின்னர் பண்ண ஆரம்பிச்சா தெரியாது பரவாயில்ல பரவாயில்ல நீங்க உங்க வேலையை பாருங்க நான் வேணா குழந்தைய வச்சிருக்கேன் எழுத்து விடுதான் என் வீடு நீங்க வேலை முடிஞ்சோடனே நீங்களே வந்து குழந்தைய எடுத்துக்கலாம் எழுத்து வீட்ல நான் இருக்கேன் என் பேர் பழனிசாமி உனக்கு எதுக்குப்பா வீண் சிரமம் கொண்ட நோ நோ இதுல என்னங்க சிரமம் இருக்கு எனக்கு என்னமோ உங்க குழந்தைய பார்த்துன்னே ஒரு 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 இது அது எனக்கு எப்படி சொல்றதுனே தெரியல ஆமா குழந்தைக்கு என்ன பேர் சொன்னீங்க பப்பி பப்பியா நாட்டிய பேர் வழி பத்மினி கூட பப்பி பப்பின்னு எல்லாரும் செல்லமா சொல்லுவாங்க ஆனா இந்த குழந்தை அதே மாதிரி வந்திருங்க

குட் ஈவினிங் சார் குட் ஈவினிங் குட் ஈவினிங் யாருப்பா என்ன தெரியலீங்க காலையில காலேஜ்ல கூட உங்க மாதிரியே ஒரு பையன் குரங்கு பொங்கல்லாம் போட்டு ஓ நம்ம ஏ குரூப் ஸ்டூடெண்ட் இல்லையா எனக்கு ஆமருது ஆமா என்ன விஷயமா இருந்த

ஏன்டா குருவா இந்தாலும் கூட அந்த வீட்டுல இருக்காரு ஆமாங்க அந்த பொண்ணுக்கு தாத்தா தான் வேணும் இந்த ஆளு டெய்லி காலையில அஞ்சு மணிக்கும் சாயங்காலம் ஆறு மணிக்கும் வீதி வீதியா ஓடுறாரு எங்க ஓடுறாரு எதுக்கு ஓடுறாருன்னு ஒண்ணுமே புரியல ஓஹோ அப்போ டெய்லி காலையில அஞ்சு மணிக்கு அவர் ஓடுவார் இல்ல பண்ணை வினாயகா எப்படியாவது ஓடி வர கிழவன இதுக்கு ஒரு டமான் ஒழுக வச்சிரு அந்த கையால அடிபட்டு ஐயோ அம்மானு கத்தற போது நான் உடனே ஓடி வந்து அவனை காப்பாத்துற மாதிரி காப்பாத்தி அவன் காய்களுக்கு எல்லாம் கட்டு போடுவேன் உடனே அந்த ஆளுக்கு மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துடும் இதையே சாக்கா வச்சு நான் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு எப்படியா அந்த பொண்ணை லவ் பண்ணிடுவேன் தயவு செஞ்சு அவன் இதுக்குள்ள உழவு வச்சிருப்பா என்ன சார் இப்படி விழுந்துட்டீங்க நான் இல்லையா பெண்ணா இருக்கும் சார் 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 என்னது போனாலேயே காணும் அய்யோ ரொம்ப ஆழமா இருக்கும் போல் இருக்கு சார் என்னது செத்துக்கிட்டு போயிட்டானா சார் வேலைக்கு தண்ட சொல்றது நின்னு ஊரே சுத்திட்டு அலையறான் ஒரு வேற வீட்டுக்கு போறது கிடையாது இவனுக்கு திருஷ்டி ஒரு கேடா சே துப்புடா நகம் நோக்கற கண்டா டேய் ரேஷன் கடைக்கு போய் ரேஷன் கூட வாங்கிட்டு வர கூடாது அது கூட நானா செய்யணுமா அந்த வெயில்ல போய் ஒரு மணி நேரம் கியூல யார் நிப்பா நீயே போயிட்டு வா வெயில்ல என்ன கரஞ்சா போய்டுவா பெரிய கலெக்டர் புள்ள சாதாரண வாட்ச்மேன் புள்ள தான்டா நீ சரி விடுங்க ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு பெத்து வச்சிருக்கோம் அவன் ஏன் வெயில போ சொல்றீங்க நீங்க தான் ஒரு நாடா போயிட்டு வாங்களே நீ இப்படியே செல்லம் கொடுத்து கொடுத்தா அவனை கெடுத்து வச்சிருக்க அவன் என்ன சின்ன பிள்ளையா தடிமாட்டு மாதிரி வளர்ந்துருக்கான் அவனுக்கு என்ன திருஷ்டி வேண்டி இருக்கு இந்த பாருங்க அவன் என்னடா பெரியவன வளர்ந்தாலும் என்ன பொறுத்த வரைக்கும் பச்சை குழந்தைதான் அதாவது குழந்தை குட்டி இல்லாத வீடு இந்த ஏரியாவில் ஏழு எட்டு இருக்கு நம்ம குழந்தை ரோட்ல குறுக்கு மறுக்குமா போகும்போது அவங்க எப்படி எல்லாம் விரிச்சு பார்க்கறாங்க தெரியுங்களா அதுக்காக தாங்க நான் திருஷ்டி சுத்தி போட்டேன்

காலையில சாப்பிட்ட இந்தாப்பா கொஞ்சம் குழந்தை அப்படியே மடியில் உட்கார வச்சுட்டு கிழக்கு பார்த்த மாதிரி உட்காருங்க திரும்புங்க எதுக்கு உட்காருங்க சொல்றேன் பழனிசாமி அர்த்தம் இருக்கு திரும்பி உட்காரி மூணு தடவை துப்புங்க ஏந்தண்டி

ரேஷன் ரேஷன் வாங்க போறேன் ஓ நடக்குது நடக்குது எங்க அம்மா வெயில்ல கிளம்பிட்டேன் ரேஷன் வாங்குறதுக்கு தாத்தா எனக்கு கடை தெரியாது அக்கா இவங்கள கூட்டிட்டு போறேன் ஓஹோ ஏமே அந்த பொண்ண கூட்டிட்டு போய் வாங்கிட்டு வர்றதை விட நீ ஏன் வாங்கிட்டு வந்துரலாமே கரெக்ட் சார் நான் கூட அதுதான் நினைச்சேன் அப்புறம் இவங்க ஏதோ ஊர் சுத்தி பாக்கணும்னு ஆசைப்படுறாங்க உங்களுக்கு அதான் ஊர் சுத்தி பாத்துறது எல்லாம் அந்த மாதிரி சமர் டைம்ல கிளம்ப போற டைம்லாம் கிளம்பனும் பை யூ டூ ஒன் திங் இந்த வேலையை நீயே சேர்ந்து நான் நினைக்கிறேன் நீங்க என்ன நினைக்கிற நானும் அதேதான் சார் நினைக்கிறேன் தேங்க் தேங்க் யூ யூ ஓகே